ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலேயும் அமெரிக்காட்டிருந்து உதவி அப்படிங்கிறது இனிமேல் கிடைக்க போகிறது இல்லை. அப்படியே கிடைச்சாலும் நம்ம நாட்டை முழுவதுமாக அமெரிக்காவுக்கு அடிமையாக மாற்ற வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற அந்த உண்மைதான். இந்த உண்மை புரிந்த ஜெலன்ஸ்கி அவர்கள் சும்மா இருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அவருடைய மூவ் எப்படியா இருக்கும்? இதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். கிட்ஸ் பெஸ்டியில் இந்த காம்போ முடிஞ்சிருச்சு. இன்னும் 20 ஏதோ பீஸ் இருக்குது. ஆனால் இந்த கன்று மட்டும் தனியாக கிடைக்கும். 299க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேறு எந்த வெப்சைட்லையும் இதை விட கம்மியாக இருந்தால் அங்கே வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை உங்கள் வீட்டு குழந்தைக்கு soft gun, air pressure gun வாங்கணும் அப்படின்னா கிட்ஸ் பெஸ்டி போய் பாருங்கள். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே லிங்க் இருக்குது. ஜெலன்ஸ்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு செக்யூரிட்டி கேரண்டி அப்படிங்கிறது வேணுமா இருந்துச்சு. எங்கள் நாட்டை யாராவது அடிக்க வந்தாங்கன்னா நீங்கள் எங்களுக்கு செக்யூரிட்டியாக இருக்கணும், அந்த கேரண்டி எனக்கு தாங்க, உங்களுடன் நான் சேர்ந்து செயலாற்ற விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு நாட்டிடம் போய் ஒவ்வொரு நாட்டு தலைவர்களிடம் பாராளுமன்றத்திலாம் போய் பேசுவார். நல்லா யோசிச்சு பாருங்களேன், இந்த ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒவ்வொரு பாராளுமன்றத்திலையும் பேசும்போது அவருக்கு ஸ்டாண்டிங் ஒவேஷன்ஸ் அப்படிங்கிறது கிடச்சிருந்துச்சு. எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்டுவாங்க, வாவ் what a speech அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே ஜெலன்ஸ்கி அவர்கள் இன்னைக்கு மியூனிச்சில் வச்சு நடந்த டிஸ்கஷனுக்கு பிறகு ஒரு வார்த்தையை சொல்கிறார். எங்களுக்கு இனிமேல் நம்பிக்கை இல்லை, நேட்டோ இப்போ நேட்டோவாக தான் செயல்படுகிறது அப்படிங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, எனக்கு நம்பிக்கை இல்லை. நேட்டோ இப்போது கூடுதலாக இன்ஃப்ளூயன்ஸ் பீப்புள் இருக்காங்க, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா புட்டின் அவர்கள் தான் பண்ணுறாரு. ஸோ புட்டின் அவர்கள் ரஷ்யாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸில் தான் இப்போ நேட்டோ ஒர்க் ஆகிட்டு இருக்கு, இல்லை நேட்டோவினுடைய மிக முக்கியமான நபர் அவர் வேலை செஞ்சிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக டொனால்டு ட்ரம்ப் அவர்களை தாக்கியிருக்கிறார். அப்போ புட்டின் அவர்களுக்கு ஆதரவாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் முடிவை எடுத்து விடுவார், உக்ரைனுக்கு எதிராக டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய முடிவு இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொண்ட ஜெலன்ஸ்கி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய யூரோப்பியன் நாடுகள்கிட்ட கேட்குறாரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு இராணுவத்தை தொடங்கலாம், நமக்கு எதுக்கு நேட்டோ, நாம் ஏன் நேட்டோவை நம்பி இருக்கணும், நாம் ஏன் அமெரிக்காவை நம்பி இருக்கணும், பேசாமல் யூரோப்பியன் நாடுகள் சேர்ந்து நம்ம ஒரு புதுசாக ஒரு இராணுவத்தை தொடங்கி நம்ம நாடுகளை நாமளே பாதுகாத்துக்கலாமே. இந்த ஐடியாவுக்கு வந்தால் தான் நிச்சயமாக நம்மளால் பிற நாடுகளை நம்பி இருக்கக்கூடிய நிலைமையிலிருந்து வெளிவர முடியும் அப்படின்னு சொல்லி போட்டு உடைச்சிருக்காருங்க இந்த மனுஷன். இந்த மனுஷன் சொல்லியிருக்கக்கூடிய இந்த செய்திக்கு கண்டிப்பாக எதிர்ப்புகள் வரும், ஆதரவுகள் வரும். ரஷ்யா உக்ரைன் போரால் தோற்பது உக்ரைன் இல்லாட்டி ரஷ்யா அப்படிங்கிறத விட உடைய போவது ஐரோப்பிய ஒன்றியம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அது இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டுருக்கு. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய மோதல் ரொம்ப பெரிய அளவு விரிசலாக மாறிக்கிட்டே இருக்குது. எப்போ வேணாலும் இரண்டு நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் நீ வேற நான் வேறப்பா அப்படின்னு சொல்லி பிரிகிறதுக்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் ஜேடி வேன்ஸ் அவர்களுடைய அந்த ஒரு சொல், மியூனிச்சில் அவர் பேசின பேச்சு, ஜெர்மனியில் ஃபார் ரைட் குரூப்புக்கு நீங்கள் ஃபயர்வால் போட்டு வச்சுருக்கீங்க, அந்த ஃபயர்வால் இருந்தெல்லாம் வெளியில் வாங்க ஜெர்மனி, உங்கள் ஊர்லேயும் ஒரு எலெக்ஷன் நடக்க போகுது, அந்த எலெக்ஷனில் எப்படிலாம் ரிசல்ட் வரும் அப்படிங்கிறதும், அப்படி உங்களுக்கு எதிராக ஏதாவது ரிசல்ட் வந்தால் அதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். உண்மையிலேயே ஐரோப்பிய யூனியனுக்கு எதிரி ரஷ்யாவோ சீனாவோ கிடையாது, நீங்கள் தான், இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளால் தான் இங்கே பல பிரச்சனைகளும் வருது அப்படி இப்படின்னு சொல்லி ஜேடி வேன்ஸ் அவர்கள் கூறியது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை கொஞ்சமாக பதற வச்சிருக்கு.
ஏன்னா அமெரிக்காவினுடைய துணை அதிபர் வந்து இப்படி பேசுவாருங்கிறத யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த ஜேடி வான்ஸ் அவர்களே இவ்வளோ பேசுகிறாங்களே, இதே மாதிரி அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபராக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள், அவங்களுடைய ஆதரவாளர்கள், அவர் வைத்த நபர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அடிக்கு இவங்க எப்படி தாங்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஜேடி வான்ஸ் அவர்கள் பேசினதில் ரொம்ப முக்கியமான இன்னொரு வார்த்தை இருக்குது. கிரேட்டா தன்பர்க் அப்படிங்கிறவங்களுடைய அந்த ஒரு விமர்சனத்துக்கு நாங்கள் 10 வருஷம் அமெரிக்கா அந்த விமர்சனத்தையும் தாண்டி அமெரிக்கா 10 வருஷம் ஓட்டிட்டோம். எலன் மஸ்க் அவர்கள் சொல்லக்கூடிய விமர்சனத்தை இன்னும் ஒரு 4 வருஷங்கள் நீங்கள் ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய ஒன்றியத்தை பார்த்து கேட்கிறார். இதே எலன் மஸ்க் அவர்களுக்கு எதிரான ஒரு கூட்டம் இப்போது அமெரிக்காவிலும் வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 12லேருந்து 14 ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய நபர்கள் டோஜ் கமிட்டியினுடைய தலைவராக எலன் மஸ்க் அவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற கையெழுத்தை போட்டு கொடுத்துருக்காங்களாம். இன்னொரு விஷயம் ஒன்று வந்துச்சு, கிரீன்லாண்டை நம்ம விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பேசிட்டு இருந்தாங்களே. அப்போ டென்மார்க்கை சார்ந்த கொஞ்சம் பேர் என்ன செய்கிறாங்க, ஒரு கையெழுத்து ஆரம்பிக்கிறாங்க, ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த இயக்கம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கையெழுத்து வந்துருச்சுன்னா நம்ம பேசாமல் அமெரிக்காவினுடைய ஒரு ஸ்டேட்டை விலைக்கு கேட்போம், நம்ம ஊர் அவன் விலைக்கு கேட்குறான்ல, அவங்க ஊரை நம்ம விலைக்கு கேட்போம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஹமாஸ், இஸ்ரேல் ஹமாஸ் அப்படின்னு சொல்லும்போது என்னப்பா இந்த போர் நிறுத்தம் நடக்குமோ நடக்காதோ, 3 பேர் ரிலீஸ் பண்ணுவாங்களோ இல்லையோ, ரிலீஸ் பண்ணலன்னா 3 மடங்கு போர் இருக்கும் அப்படின்னு சொன்ன இஸ்ரேலினுடைய அந்த அறிவிப்பு, அதன் பிறகு இல்லை இல்லை போர் நிறுத்தம் எப்போதும் போல இருக்கும், நாங்கள் 3 நபர்களை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க ஹமாஸ். அதே மாதிரியே 3 நபர்களை இன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க 3 பேரை இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஹமாஸ் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா, ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் ஒரு 100க்கும் அதிகமான பாலஸ்தீனியர்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ போர் நிறுத்தம் தொடர்கிறது. ஃபேஸ் 1 அப்படிங்கிறது இப்போது நடந்துக்கிட்டே இருக்குது. 19 நபர்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 33 நபர்கள். அதில் 8லிருந்து 9 நபர்கள் உயிரிழந்த உடல்களை மட்டும் அனுப்புவார்கள். மீதம் இருக்கும் நபர்கள் எல்லாமே அடுத்தடுத்த வாரங்களில் இதே மாதிரி ஹாஸ்டேஜ் ஸ்வாப் வழியாக ஸ்வாப் பண்ணி கொள்வாங்க அப்படிங்கிறது தான் தகவல். ஃபேஸ் 1 இப்படி இருக்கும்போது ஃபேஸ் 2 ஆரம்பிக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இன்னும் ஓரிரு நாட்களில் ஃபேஸ் 2வும் ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் ஏகப்பட்ட இடத்துலேருந்து இஸ்ரேல் அவங்களுடைய படை எல்லாமே முழுவதுமாக வாபஸ் வாங்க வேண்டியதாக இருக்கும். அதை இஸ்ரேல் எப்படி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத ஹமாஸ் பார்ப்பார்கள். ஏன்னா ஒவ்வொரு இடங்களை விட்டு இஸ்ரேல் அவங்களுடைய இராணுவத்தை வெளியில் கொண்டு வரும்போது அந்த இடங்களை முழுவதுமாக அழித்து விட்டு தான் வருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார்கள். அதன் பிறகு இப்போ இஸ்ரேல் ஹமாஸினுடைய செகண்ட் ஃபேஸ் அந்த சீஸ்ஃபயரில் இஸ்ரேல் செய்யக்கூடிய நடவடிக்கைக்கு தகுந்தபடி ஹமாஸும் அடுத்தடுத்த காரணங்களையும் கொஞ்சமாக எச்சரிக்கையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரான்ஸ் அமெரிக்காவினுடைய சுற்றுப்பயணத்தை முடித்து இந்தியாவுக்கு திரும்பினார் அப்படின்னும், இந்த சுற்றுப்பயணத்தால் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள், கொஞ்சமாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் Tamil Pokkishaத்தில் பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு வாத்தி ஜெய்சங்கர் அவர்களும் மியூனிச்சில் நடந்த அந்த ஒரு பெரிய கான்ஃபரன்ஸில் மேற்குலக நாடுகள் அவங்க நினைக்கிறது தான் சரின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஆசிய நாடுகள்லாம் இல்லாட்டி ஆப்பிரிக்க நாடுகள்லாம் செய்வது தவறு அப்படிங்கிற மனப்பான்புடன் இருக்கிறார்கள். அந்த மனப்பான்பை விட்டு வெளியில் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே விமர்சனத்தை வைத்திருக்கிறார். டேட்டிங் ஆப் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ரொம்ப அவுடேட்டடாக மாறிடுச்சு. வாங்க மனிதர்களை ஒன்று கூடுங்கள், ஒன்று கூடி உங்களுக்கு பிடிச்சவங்களை நேரடியாகவே என்ன செஞ்சுக்கோங்க, பார்த்து தெரிந்து பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறைய ஊரில் வெளிநாடுகளில் நடக்க ஆரம்பிச்சிருச்சான். நம்ம ஊரில் சுயம்வரம் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் அது. இங்கே எப்படி வருது அப்படின்னா இங்கே வேறு மாதிரிலாம் வருது. ஹாப்பி ஸ்ட்ரீட் அந்த மாதிரியான பெயர்களில் ரொம்ப குதூகலமாக இருக்கும்போது ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கலாம், அறிமுகமாகிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும். அதே மாதிரி தான் வெளிநாடுகள்லையும் தொடங்கினாங்க. ஹாப்பி ஸ்ட்ரீட் வெளிநாடுகளில் நடந்தது, இப்போது டேட்டிங் ஸ்ட்ரீட்டாக மாறி நிற்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. காசாக்கு தேவையான உதவிகளை பிரான்ஸ் இன்னைக்கு டெலிவரி செஞ்சிருக்காங்க என்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. டிஆர் காங்கோல நடக்கக்கூடிய பல மனித உயிரிழப்புகளும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களும் மனிதர்களை அச்சுறுத்தும்படியாகவும் இதுவரையிலும் மனித வரலாற்றில் இல்லாத அளவுக்கு கொடுமையாகவும் இருப்பதாக ஐநா சபை அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. டிஆர் காங்கோல இரண்டு குரூப்புக்கு இடையே நடக்கக்கூடிய போட்டி பொறாமை காரணமாக அங்கே பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள் கொல்லப்பட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா சாட் இரண்டு நாடுகளும் இரண்டு நாட்டு உறவை எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கான அடுத்த கட்ட டிஸ்கஷன்ல ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. போப் பிரான்சிஸ் அவர்கள் ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆயிருக்கார் அப்படிங்கிற தகவலை பார்த்தோம். இவர் மறுபடியும் ஹாஸ்பிட்டலைஸ்டு தான் இருக்காராம், இன்னும் அவரால் சரியாக பேச முடியல அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஓரிரு தினங்கள் மீண்டும் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்க வேண்டியிருக்கும் அப்படின்னும் அதன் பிறகுதான் அவருக்கான அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட் இல்லாட்டி டிஸ்சார்ஜை பற்றி பேச முடியும் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ பிரான்சிஸ் அவர்களுடைய செய்தியை பார்க்கும்போது வாட்டிகனுடைய அடுத்த ஒரு முக்கியமான போஸ்டிங்க்கு இரண்டாவதாக ஒரு பெண் நியமிக்கப்பட்டிருக்கிறார். வரலாற்றில் இது இரண்டாவது முறை. முதல் முறை ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. முக்கியமான பொறுப்பில் ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வாட்டிகனுக்கு போனாங்க. இப்போ இரண்டாவது முறையாக ஒரு பெண் அப்படிங்கிறவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். உக்ரைனுடைய முக்கியமான வில்லேஜை நாங்கள் கையகப்படுத்தி விட்டோம் என்கிற தகவலை கொடுத்திருக்கிறது ரஷ்யா. உக்ரைன் மீண்டும் அவங்களுடைய தோல்வி முகத்துடன் திரும்பி இருக்கும்போது உக்ரைனுக்கான உதவிகள் கிடைப்பதிலும் சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. 10க்கும் அதிகமான சைனீஸ் சஸ்பெக்ட்ஸ் அப்படிங்கிறவங்களை நாடு கடத்தியிருக்காங்க தாய்லாந்து. அந்த 10 நபர்களும் அங்கே இருக்கக்கூடிய ஆன்லைன் ஸ்கேம்ல ஈடுபட்டிருந்தார்கள் என்பதுதான் தாய்லாந்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. 50% கனிம வளங்களை எங்களுக்கு ஷேர் வேணும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கேட்டதற்கு நிராகரித்ததை உக்ரைனுடைய செய்தி ஊடகம் இன்று உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஃபைட்டர் ஜெட்டை சீனா உருவாக்கிய ஆர்டிபிஷியல் ஐலண்ட்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்கப்பா. சீனா கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு அலாம் ஒலித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 1,33,000 லேபர் கேசஸை மட்டுமே 2024 சவுதி அரேபியா பார்த்திருக்கிறதாம். அப்போ அந்த அளவுக்கு அங்கே லேபர் இஷ்யூஸ், அதை பற்றியான வழக்குகள் அப்படிங்கிறது தொடர்ந்து வருகிறது. இவ்வளோதான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான செய்திகள். இதை தவிர வேறு பல செய்திகள் வரும். அதுக்கு எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும்னா நம்ம விதை Tamil Vidhai அப்படிங்கிற ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஏதாவது டாய் வாங்கணும், அதுவும் விலை கம்மியாக குவாலிட்டி அதே குவாலிட்டியுடன் பக்கா குவாலிட்டியுடன் வாங்கணும்னா நீங்கள் கிட்ஸ் பெஸ்ட் போய் பாருங்கள். இந்த ஏர் ப்ரெஷர் கன் அப்படிங்கிறது 299க்கு இப்போ கொஞ்சம் நாட்களுக்கு கொடுக்கப்படும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.